அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி உருளைக்கிழங்கு 65 எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். தேவையான அளவு எடுத்துக்கலாம். தோல் சீவிட்டு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். 3 உருளைக்கிழங்காக எடுத்துக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு, இதில் உருளைக்கிழங்கு சேர்த்து கொதிக்க விடணும். உருளைக்கிழங்கு சேர்த்து ஒரு கொதி வந்ததும் வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்படியேவும் மசாலா சேர்த்துக்கலாம். அதை விட இந்த மாதிரி சுடுதண்ணியில் சேர்த்து லேசாக வேக வச்சுட்டு மசாலா சேர்த்து பொரிச்சா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொதித்ததும் வடிகட்டி எடுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், 1 டீஸ்பூன் எலுமிச்சை சாறு, தேவையான அளவு உப்பு பார்த்து சேர்த்துக்கணும். ஏற்கனவே வேக வச்ச தண்ணியில் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மசாலாவை கலந்து எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு இந்த மசாலாவில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விடணும். மசாலா ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் ஊறட்டும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். 1 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை சேர்த்து பிரட்டி எடுத்துக்கிறேன். இப்படியேவும் பொரிச்சுக்கலாம். 2 டீஸ்பூன் சோள மாவு, 1 டீஸ்பூன் அரிசி மாவு, 2 டீஸ்பூன் கடலை மாவு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த கலந்த மாவை இந்த உருளைக்கிழங்குல சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். மசாலாலாம் ஊறினதுக்கப்புறம் பொரிக்கிற நேரத்தில் இந்த மாவை கலந்துக்கினா போதும். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு ஒன்று ஒன்றா தனித்தனியாக சேர்த்துட்டு நல்லா மொறுமொறுப்பாக வேக வச்சு எடுத்துக்கலாம். கரண்டி சேர்த்து உடனே கிளறாமல் கொஞ்ச நேரம் விட்டு திருப்பி விடணும். மசாலாலாம் பிரியாது. நல்லா செவக்க வேக வச்சு எடுத்துக்கலாம். கரம் மசாலா இல்லைன்னா வெறும் சோம்புத்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சல சலன்னு வர்ற வரை வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ இதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன்.
இப்போ சுவையான உருளைக்கிழங்கு 65 ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு சுவையாக இருக்கும். இது அப்படியே சாப்பிட்லாம். சாதத்துக்கும் தொட்டுக்க நல்லாயிருக்கும். தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெல்லாம் தொட்டுக்க நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.